எல்லாருக்கும். ஆஹ், மறுபடியும் உங்களை ஒரு சின்ன அரசியல் உரையாடலில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் பொதுவாக எடுத்துக்கிட்டோம், இந்தியா வந்து அவங்களோட செவன்டி செவன்த் குடியரசு தினத்தை கொண்டாடி இருக்காங்க. அது வந்து வெகு விமர்சையாக நடந்தது காண கிடைச்சிது. யூரோப்பியன் யூனியன் லீடர்ஸ் வந்திருந்தவங்க, உர்சுலா வான் டெர் லியன் முக்கியமாக வந்திருந்தாங்க. அங்கே வந்து நிறைய ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டு போ- போட்டதாக கேள்விப்பட்டேன் நான். அண்ட் கிட்டத்தட்ட ஒரு செவன்டி செவன் பில்லியன் அளவுக்கு ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டிருக்கணும். அண்ட் then அதை விட இன்னும் பலவிதமான அக்ரிமெண்ட்ஸ், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் அஹ், செஞ்சிருக்கணும். இது ஒரு இந்தியாவுக்கு ஒரு ஏ- ஏறுமுகம், அதாவது வந்து முன்னேற்றமான பாதை ஒன்று தான். அதே நேரம் இது வந்து கட்டாயம் அமெரிக்காவோட கண்ணில் குத்தாம இருக்காது, என்ன செய்கிறாங்கன்னு பார்த்து கொண்டு தான் இருப்பாங்க. அண்ட் அதோட கனடாவும் வந்து இப்போ சொல்லியிருக்கு, தாங்களும் வந்து இந்தியாவோட மீட் பண்ணி ட்ரேட் அக்ரிமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு, which is a great thing இந்தியாவுக்கு. அண்ட் ஒரு ஒரு சரியான பாதையில் தான் இந்தியா போய்கொண்டிருக்கு. எல்லாரும் சந்தோஷப்படலாம் அதை நினச்சி. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால், அமெரிக்கா பக்கம் போய் பார்த்தா கடும் குளிர், குளிரில் ஆக்களை வாட்டி வதைக்கிற குளிர். அண்ட் முக்கியமாக மனுஷர்களோட அங்கே உள்ள மரங்கள், ஆஹ், மிருகங்கள் அதுகளெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. அண்ட் then அதுக்கு பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட வீடியோக்கள் நிறைய பார்க்க கிடைச்சிது. ஆஹ் சரியா மைனஸ் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவில் குளிர் வாட்டி வதைக்குது. அதாவது வந்து இப்போ நியூயார்க்கையும் தாண்டி அடுத்த மாகாணங்களுக்கு அந்த கு- அந்த ஸ்னோ ஸ்ட்ரோம் போய் கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. Let's see அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் அங்கால ஐஸ் ஏஜ் ஐஸ் இருக்குன்னு சொன்னாலும், அஹ், இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் உள்ள குடி வரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரி, அதாவது வந்து ஐஸ் ஏஜென்ட்னு சொல்றவங்க, அவங்க ஒரு பக்கத்தால தங்களுடைய வேட்டையை நடத்தி கொண்டு தான் இருக்காங்க. ஏன் வேட்டைன்னு சொல்றேன்னு சொன்னா, கிட்டத்தட்ட அது வேட்டை மாதிரி தான் நடக்குது. எந்த ஆஹ், மனிதாபிமான எதுவும் இல்லாம ஆக்களை ட்ரீட் பண்றாங்க. ஒரு கருப்பு தலையை கண்டாலே காணும், ஓகே நீ எங்கேருந்து வந்தா எது வந்தான்னு விசாரிச்சு அவங்கள அஹ், விசாரிக்கிற விதமா இருக்கட்டும், அவங்களோட கதைக்கிற விதமா இருக்கட்டும், ட்ரீட் பண்ற விதமா இருக்கட்டும், எல்லாமே ரியலி பேடா இருக்கு. இதுல ரெண்டு மூணு பேர் உயிரிழந்திருக்காங்க. நிறைய அஹ், சின்ன சின்ன பிள்ளைகளை பிடிச்சி கேம்புகளில் கொண்டு போய் அடைச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், நான் வந்து அங்க உள்ள ஸ்கூலுகளுக்கு போயிட்டு அங்க உள்ள ஸ்கூல்ல உள்ள ஸ்கூல் சில்ட்ரன்ஸையும் வந்து நீ எந்த நாட்டுல இருந்து வந்தா, உனக்கு அமெரிக்கன் வீசா இருக்கா, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய டார்ச்சர் பண்றாங்க. அதுக்கு எதிராக இப்ப ஒரு மினசோட்டால ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் நடந்து கொண்டிருக்கு. அது ஒரு பெரிய நிகழ்வா அஹ், தொடர்ந்து நடந்து கொண்டு கண்டினியூஸாக நடந்து கொண்டிருக்கு. இது ஒரு உலகத்துக்கே வந்து என்ன சொல்றது, நாட்டாம பண்ற அமெரிக்காவுக்கு இது ஒரு கெட்ட பேர் தான். அவர் வந்து தாங்கள் தான் வந்து டெமோக்ராட்டில எல்லாமே சரியா செய்கிறாக்குன்னு சொல்லிட்டு உலகத்துக்கே வந்து நாட்டாம பண்ணி கொண்டு தெரிகிற அமெரிக்கா வந்து தங்கட நாட்டில் உள்ள ஆக்களை இப்படி ட்ரீட் பண்றது வந்து எந்த விதத்துல நியாயம்னு கேட்க தான் தோணுது. இப்போ கிட்டத்துல எல்லாம் ஈரானுக்கெல்லாம் ஓன் பண்ணியிருந்தவங்க வந்து ஓகே ப்ரொட்டஸ்ட் ப்ரொட்டஸ்ட் பண்ண விடுங்க, அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு, அதை நீங்க செய்ய விடுறது செய்ய விடாம தடுக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு, இதுக்கு நாங்க கட்டாயம் தண்டனை கொடுப்போம்னு சொல்லிட்டு. பட் நீங்க ஊருக்கே தண்டனை கொடுக்குறவங்களுக்கு ஒரு ஆள் தண்டனை கொடுக்கறதுக்கு இல்லைன்னு சொல்றதை நினைக்க சொல்லத்தான் கவலையா இருக்கு. அண்ட் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் டவுன்ல தான் போய் கொண்டிருக்கு. நாக்களுக்கு நிறைய வெறுப்புகள் தான் உருவாகி கொண்டிருக்கு. பாப்போம் இது எங்க போகுதுன்னு சொல்லிட்டு. அண்ட் அப்படியே யூரோப் பக்கம் வந்துட்டு சொன்னா யூரோப்லையும் வந்து டென்மார்க்ல இந்த மேட்டர் ஃபெடரேஷன் சொல்லியிருக்கான் வந்து லாஸ்ட் கடைசியா வந்து எங்களுக்கு சப்போர்ட் நின்ற யூரோப்பியன் நாடுகளுக்கு நன்றி, நாங்கள் ஒன்று சேர்ந்து தனியான இராணுவத்தை ஒன்றை உருவாக்கணும். இப்போ தனியான ஒரு இராணுவத்தை உருவாக்கி நாங்கள் இதை யாரையும் நம்பாம, இதை அமெரிக்கா பேரை சொல்ல இல்லை, பட் அமெரிக்காவை நம்பாம நான் நாங்களே ஒரு தனியான ஒரு இராணுவத்தை உருவாக்கி நாங்கள் ஒரு எங்களோட நாட்டை ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள வச்சிருக்கணும், யாரும் வந்து இதில் தலையிடுற அளவுக்கு நாங்கள் வச்சுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு இது எப்படி பார்க்கணும்னா, தனக்கு வந்தா தான் தெரியும் தலையிடியும் காய்ச்சல்ன்ற மாதிரி உங்கள் மற்ற நாட்டுக்கெல்லாம் இருக்கிற நேரம் வந்து அமெரிக்காவோட சேர்ந்து அங்கே போய் அடிக்கிறதும் இங்கே போய் அடிக்கிறதும் ஈரானை வீழ்த்துறதும், ஐ மீன் ஈரானுக்கு பொருளாதார தர போறதும் ரஷ்யாவுக்கு பொருளாதார தர போறதும் இதெல்லாம் சேர்ந்து செஞ்சு கொண்டு தான் இருந்தீங்க அமெரிக்காவோட வால் பிடிச்சிக்கிட்டு. இப்போ என்ன சொல்றது, கர்மா is boomerang மாதிரி உங்களே சுத்தி வந்து அந்த விஷயங்கள் குத்துது. இப்ப அனுபவிக்க உங்களுக்கு இது அனுபவிக்க வேண்டி இருக்கு. அடுத்தது என்ன ரூட்டு நான் நினைக்கிறேன் நேட்டோவோட தலைவர் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னால், எங்கட அமெரிக்கா இல்லாம நீங்க வந்து இங்க எந்த இதுவும் உங்களால ஒரு இராணுவ இது ஒரு கட்டமைப்பு உருவாக்குறன்றது ஒரு பொய்யான விஷயம். ஸோ நீங்க அதுக்கு ட்ரை பண்ணாம அவங்க ட்ரம்ப் சொல்றபடி கேட்டு நடந்து கொள்றது பெட்டர்ன்ற மாதிரி தான் நான் வர்ற கதையிலிருந்து தெரியுது. அண்ட் ஜெர்மனியில உள்ள யாரு Friedrich Merz, I think German chancellor, அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, தங்கள்கிட்ட இப்ப வான் தாக்குதலுக்கு பயன்படுத்துற ஆயுதங்கள் எல்லாம் சரியான குறைவா இருக்கு, அதுக்கான வெடிமருந்துகளும் குறைவா இருக்கு, அதுக்கான தேவைகளை பார்க்கணும். அதனால எங்களுக்கு தேவை இருக்கத்தால இப்போதைக்கு நான் வந்து என்ன சொல்றது உக்ரைனுக்கு கொடுக்க கொடுக்குற அளவுக்கு தங்கள்கிட்ட ஆயுதங்கள் இல்லை. ஸோ ஆயுதங்கள் பற்றாக்குறை இருக்குன்ற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு மேல நம்ம ஈரானை சுத்தி ஆப்ரஹாம் கப்பல் வந்து நிற்கிது. பல விமான ஓடு விமான விமானங்களை கொண்ட கப்பல் அங்கே கப்ப அந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ்ல அரவுண்ட்ல நிற்கிது. எப்படியுமே ஈரானுக்கு கிட்டத்தில் அடிக்க போறாங்க. அதாவது வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, ஈரானை வந்து தாக்க போறாங்க. ஈரானுக்கு அந்த தாக்குதல் கட்டாயம் நடக்க போகுது. அதுக்கு வந்து ஹவுத்திக்கள் வந்து தாங்கள் தங்களோட சப்போர்ட்டை சொல்லியிருக்காங்க. அந்த இந்த இது இது வந்து இந்த கப்பல் எங்க நிக்குது, எந்த இடத்துல நிக்குதுன்னு சொல்லிட்டு நாங்க சரியா டார்கெட் பண்ணி வச்சிருக்கோம். நாங்க எங்களுக்கு அடிச்ச ஈரானை தொட்டுன்னு சொன்னா நாங்கள் அடிப்போம் சார். அதே மாதிரி ஹெஸ்புல்லாவும் தங்களோட சப்போர்ட்டை சொல்லியிருக்காங்க. ஹெஸ்புல்லா சொல்லியிருக்கு, ஓகே இது மற்ற இதுகள் மாதிரி இல்லை, எங்க ஈரானை நீங்க தொட்டா கெட்டான்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதே நேரம் ஈரானும் தயாரா இருக்கிற மாதிரி தான் ஈரான் சொல்லி கொண்டிருக்கு. பட் மற்ற அரபு கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தோன்னு சொன்னா அதை சுத்தி வர இருந்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு பேஸை கொடுத்துக்கிட்டு அவங்க அவங்களோட விமான ஓடுதளங்களை கொடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பு, ஈரானுக்கு ஒரு எதிர்ப்பு மனப்பான்மை, அமெரிக்காவுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் மனப்பான்மையோட தான் இருக்கு. இப்போ சவுதி அரேபியா, மற்றது எங்களோட யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், லெபனான், இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து அமெரிக்கன் பேஸ் எல்லாம் சுத்தியும் இருக்கு. இப்ப தனியா நின்று ஈரான் அடிக்க முடியாது. ஈரான் வந்து தனியா இஸ்ரேலோட சண்டை பிடிக்கணும்னு சொன்னா செய்யலாம். அது இது ஒரு அமெரிக்கா வந்து ஒரு பெரிய நாடு, அவங்கள்ட்ட உள்ள ஆயுத பலம், டெக்னாலஜி எல்லாம் சரியான கூடுதலா இருக்கு. அப்ப அன்லெஸ் இவங்கள்ட்ட ஒரு அணுஆயுதம் அணு ஆயுதம் ஒன்று இருந்தாலே ஒழிய மற்றபடி அமெரிக்கா அடிக்கிறத அவாய்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தான் அந்த கட்டங்கள் நெருங்கி கொண்டிருக்கு. அதே நேரம் இஸ்ரேலும் வந்து அங்கால ஒரு ஆயுத பலத்தோட அமெரிக்காவுக்கு எந்த நேரமும் ஒரு சப்போர்ட்டர் நிற்கிது. ஆனா இஸ்ரேல் இது வரைக்கும் சொல்ல இல்லை நாங்கள் இந்த யுத்தத்துல கலந்து கொள்றோம்னு சொல்லிட்டு. பட் இந்த யுத்த களத்துல இஸ்ரேல் கலந்து கொள்றது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கும். எப்படியுமே ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு அடிக்கும். அமெரிக்கா அடிச்சதோட இஸ்ரேலை தான் தாக்கும். அமெரிக்காவுக்கு அங்க போய் தாக்குறத விட அமெரிக்க நிலைகள் அங்க மிடில் ஈஸ்ட்ல இருக்க நிலைகள் மீதும் இஸ்ரேலுக்கும் கட்டாயம் தாக்குதல் நடத்துவாங்க. அப்ப அப்படி தாக்குதல் நடத்துறதுல இஸ்ரேல் வந்து கட்டாயமா இந்த யுத்தத்துல கலந்து கொள்ளும். இப்ப என்னதான் இது செஞ்ச நான் கலந்து கொள்ள இல்லை என்ற ஒரு வசனத்தை சொல்ல இல்லாட்டியும் பட் ஆல்ரெடி இஸ்ரேல் இந்த இந்த யுத்தத்துல இருக்கு. அப்ப இஸ்ரேல் இல்லாம இந்த யுத்தம் நடக்காது. அதே மாதிரி முஸ்லீம் நாடுகள், அரபு நாடுகள் எல்லாம் வந்து கூடுதலான நாடுகள் வந்து அமெரிக்காவோட நிக்குது. அப்ப ஈரானுக்கு வந்து கொஞ்சம் இந்த இதுல கஷ்டம்தான் அந்த இப்போதைய நிலைமையில. பட் ஈரான் அடிக்குமான்னு சொன்னா ஓகே, அவங்க ஒரு சில நிலையில அடிக்கலாம், ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். பட் வெல்லுமான்னு கேட்டால் அது ஒரு சந்தேகம்தான், அதுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
என்னை பொறுத்தவரையில் இன்னும் ஒரு கூடிய கதியில் இங்கே ஒரு சண்டை வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அண்ட் then பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் அப்படி எதுவும் நடந்துன்னு சொன்னால் நான் மறுபடியும் இன்னொரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Okay, catch up again.